Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? வருகின்ற மார்ச் மாத பலன் 12 ராசிக்காரர்களுக்கும் எது சம்பந்தமாக சிறப்பா இருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலனை கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை எடுத்து தசாபுத்தியை கம்பேர் பண்ணிட்டு பலன் எடுங்க. நான் எல்லா வீடியோ நம்ம அம்மன் அருள் டிவியில சொல்றதான் பொது பலனை பாருங்க. இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் வரக்கூடிய இந்த மார்ச் மாதம் எது சம்பந்தமா யோகமா இருக்க போகுது எல்லாமே டீட்டெயிலா பார்க்க போறோம். நம்முடைய Amman Arul TV குறைந்த நாள் தான் நம்ம ஆன்மீகம் பயணம் ஆரம்பிச்சு நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய அம்மன் அருள் டிவிக்கு நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்கும். அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சிலர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க, எழுதி நோட்டா வாங்கியிருக்காங்க. அனைவருக்குமே சரி, பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. என்னுடைய வீடியோ எல்லாமே பாருங்க. நம்முடைய ஆன்மீக சிந்தனை நம்முடைய குரு வாரிசுக்கு நல்லபடியா வந்து சேரணும். இதுல கடைசி மட்டும் பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப இந்த மார்ச் மாதத்துல என்னென்ன விசேஷ காலங்கள் இருக்குது? பொதுவாக பார்த்தோம்னா இந்த மார்ச் மாதத்துல மகா சிவராத்திரி, இது எல்லாருமே கொண்டாடக்கூடிய சிவராத்திரி மகா சிவராத்திரிங்கிறது எம்பெருமான் சிவபெருமானுக்கு உகந்த திருவிழா. எல்லா கிராமத்திலையும் பாருங்க, கிராமத்துல பெரிய பெரிய கிராமத்துல உள்ள கருப்பர் முனீஸ்வரர் எல்லாமே பாருங்க, இந்த சிவராத்திரிக்கு ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவாங்க. எம்பெருமானுக்கு ரொம்ப 4 கால பூஜைகள் சிறப்பாக இருக்கும். சில கோயில்ல ஹோம பூஜை வந்து யாகங்கள்லாம் வச்சு சிறப்பாக கொண்டாடுவாங்க. அந்த சிவராத்திரி பண்டிகை வருது. அனைவருமே மகா சிவராத்திரியில கலந்துகிட்டு எல்லாம் இல்ல எம்பெருமான் சிவபெருமான் அருள் கிடைக்கட்டும் நான் பொங்காலம்மன் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப வரக்கூடிய இந்த மாசத்துல இன்னொரு விசேஷ காலம் பார்த்தோம்னா பங்குனி உத்திரம். பங்குனி உத்திரம் இதுல முக்கியமான விசேஷம்னா பங்குனி உத்திரம் எல்லாத்துக்கும் தெரியும். இதுவும் விசேஷமான ஒரு பண்டிகை தான். அதே மாதிரி பௌர்ணமி அமாவாசை இந்த மாசத்துல வருது விசேஷமான காலங்கள். அடுத்து பார்த்தோம்னா உங்களுக்கு முகூர்த்த நாள் பார்த்தோம்னா இதுல ஒரு 6 முகூர்த்தம் மட்டும் வருது இந்த மாசத்துல. மார்ச் மாசம் 1ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. அடுத்து பாத்தீங்கன்னா 7ஆம் தேதி மார்ச் மாசம் 7ஆம் தேதி ஒரு சுப முகூர்த்தங்கள் வருது. அதுவும் வியாழக்கிழமை வருது. வெள்ளிக்கிழமை ஒரு சுப முகூர்த்தம், 8ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. அடுத்து 20ஆம் தேதி புதன்கிழமையில ஒரு முகூர்த்தம் வருது. மார்ச் மாசம் 20ஆம் தேதி புதன்கிழமையில ஒரு முகூர்த்தம். அடுத்து பார்த்தீங்கன்னா 24ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையில ஒரு சுப முகூர்த்தமாக வருது. 27ஆம் தேதி ஒரு சுப முகூர்த்தம் வருது. இதெல்லாமே நம்ம வீட்டுல கிரகப்பிரவேசம் பண்றது, சுபகாரியம் பண்றது எல்லாமே இந்த முகூர்த்தத்தை பயன்படுத்திக்கலாம். இப்ப இந்த மார்ச் மாத பலன் உங்களுக்கு எது சம்பந்தமாக சிறப்பா இருக்கும் நம்ம பார்ப்போம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மீனராசி என்பர்களே, பொதுவாக மீனம் இது என்ன, காலபுருஷனுடைய 12வது ராசி தான் மீனம். இந்த ராசி என்ன, மீனோடைய உருவத்தை கொடுத்துருக்காங்களா? பல சிந்தனை மைண்டுக்குள்ள ஓடும் மீன ராசிக்காரங்க. லைஃப்ல நல்ல சிந்தனை ஆற்றல் மீனம் ராசிக்காரங்க. புத்திசாலியான குணம் மீன ராசிக்காரங்க. அறிவால பிழைக்கக்கூடிய நபர்கள் மீன ராசிக்காரங்க. நல்ல திறமையான குணம் மீன ராசி என்பவர்கள். இந்த ராசியில பிறந்துட்டா யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பண்ணணும், எந்த காரியத்தை நம்ம பேசணும், எப்படி நம்ம ஜெயிக்கலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் மீனராசி என்பவர்கிட்ட நிறைவேற்ற இருக்கும். தனக்கென ஒரு தனி வழியில போகக்கூடிய நபர்கள் மீனராசி என்பவர்கள். தன்மானத்தை பார்க்கக்கூடிய நபர்கள் மீனராசி என்பவர்கள். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பழகணும்னு சொல்லி பழகக்கூடிய நபர்கள் மீனராசி என்பவர்கள். அது மட்டும் இல்லைங்க, மீனத்துல பிறந்துட்டாவே பாருங்க, இது ராசி மோட்ச ராசி. மருத்துவர், சயின்டிஸ்ட் எல்லாம் பாருங்க இந்த ராசியில இருப்பாங்க. நீர் சம்பந்தப்பட்ட பிசினஸ் எல்லாமே மீன ராசி தாங்க. வெளிநாடு வெளியூர்ல வசிக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே மீனராசி மீன லக்னமா இருப்பாங்க பாருங்க. பிறந்த இடத்த விட்டு வெளில போயிருப்பாங்க நிறைய பேர். நல்ல ஒரு சிந்தனை பயங்கரமா இருக்கும் மீனராசி என்பவர்கிட்ட. நல்ல ஒரு உழைப்பாளி குணம், உழைக்கிற குணம் எல்லாமே மீனத்துக்கு அதிகமா உண்டு. ஒரு அன்பான குணம் இருக்குங்க, அவசரப்பட மாட்டார், ஒருத்தர் அடவடியா பேச மாட்டாரு. நல்ல ஒரு அன்பான குணம், தன்மையான எண்ணங்கள் மனசுக்குள்ள, நல்ல சிந்தனை எல்லாமே இந்த மீனத்துக்கிட்ட இருக்கும். அப்படிப்பட்ட மீனராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய மார்ச் மாத பலன் நம்ம தொடர்ந்து நம்முடைய சேனல் பாருங்க. ஒவ்வொரு கிரக பயிற்சியுமே நம்ம கொடுக்குறோம். அனைத்து விதமான கிரக பயிற்சிக்குமே நம்முடைய சேனல்ல நிறைய சப்போர்ட் பண்றாங்க. நிறைய நம்முடைய சேனலுக்கு மீனராசி என்பவர்கள் நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்ததே மீனராசிக்காரங்க தான். நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே சரி, பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லேயே திரு அருளே கிடையாது. என்னுடைய வீடியோ எல்லாமே பாருங்க, கோவில் ஸ்தலத்தான என்னுடைய வீடியோ எல்லாம் பாத்தீங்கன்னா நம்முடைய ஆன்மீக பயணம் நல்லபடியாக போகணும், நல்லபடியாக வந்து சேரணும் தான் எங்களுடைய சிந்தனையே. ஏன்னா நம்ம குறைஞ்ச நாள் தான் நம்முடைய சேனல் ஆரம்பிச்சு நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நான் இது எல்லாமே பொது பலனா கொடுக்குறேன். சில பேர் இது ஃபுல்லா வாழ்நாள் பலனா எடுக்கிறாங்க. தயவுசெய்து எடுத்துடாதீங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பாத்துக்கோங்க. உங்களுடைய ஜாதகத்துல தசாபுத்தியை கம்பேர் பண்ணிக்கிட்டு இதை பலன் எடுங்க, கரெக்டா வரும். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. அப்ப நம்ம விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணாதான் இது கரெக்டா பலன் கொடுப்பாரு உங்களுக்கு. நம்ம உடம்புக்குள்ள 9 நவகிரகங்கள் ஒவ்வொரு பொறுப்பு எடுத்துக்குது.
9 நவகிரகங்கள் நம்ம உடம்புல இயங்குது. எந்த கிரகங்கள் யோகமோ அதான் யோகம், எந்த கிரக பலவீனமோ அதான் நம்முடைய கர்ம வினை. அப்ப ஜாதகத்தை பார்த்துட்டு கரெக்டா முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா எல்லாமே வெற்றியா மாறும். அதனால எல்லா வீடியோ என்ன சொல்லுவேன்னா, பொது பலனா கொண்டு போங்க. ஏன் வாழ்நாள் பலன் எடுக்கிறீங்க? ஃபர்ஸ்ட் பிறப்பு ஜாதகம் தான். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கர்ம வினை கொடுத்திருப்பார். யாருமே இந்த கர்ம வினை இல்லாம அந்த கலியுகத்துல வாழ முடியாது. ஒவ்வொருத்தரும் அந்த கர்ம வினை எப்ப அந்த நேரம் திசை புத்தி வரும்போது அந்த பாதிப்பை கொண்டாந்துப்பார். திடீர்னு ஒருத்தர் நல்லா பிசினஸ் பண்ணியிருப்பார், திடீர்னு ஒரு வீழ்ச்சியை பார்ப்பார். சம்பந்தம் இல்லைங்க, ஒரு 5 வருஷமா என்னதுல ஒரு முன்னேற்றமும் இல்லைங்க, எதுவுமே சரியா இருக்க மாட்டேது, என்னன்னே தெரியல, எனக்கு ஏன் தான் இப்படி நடக்குது அப்படிங்கிற சிந்தனைக்கு ஒரு சில பேர் போயிடுவார். ஒரு சில பேர் தொழிலே நல்லா இருந்திருக்காது, திடீர்னு பாத்தீங்கன்னா ஒரு சில நேரத்துல தொழில் நல்லா பிக்கப் ஆயிரும். இவர் ஒரு துறைக்கு படிச்சிருப்பாரு, ஆனா வேலை பார்க்குற ஒரு துறையில இருப்பார். இதெல்லாம் அந்த நேரம் திசைகள் கிரகங்கள் வரும்போது அந்த கிரகம் உங்களை ஆட்டோமேட்டிக்கா கொண்டு போகும், நீங்க போவேணாம். அதான் பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கணும், திசா புத்தியை கரெக்டா எடுத்து பார்த்துக்கணும். இதை எடுத்துக்கிட்டு இதை பலனை தூக்கி வச்சு கரெக்டா வச்சேன்னா மாறாது. நடந்தா நல்லா, இப்ப திசாபதி நல்லா இருந்தா இப்ப சொல்லக்கூடிய கோச்சார பலன் கரெக்டா மேட்ச் பண்ணி உங்களுக்கு சூப்பரா கொடுப்பாரு. திசாபதி சரியில்லைன்னா இங்க பலன்கள் மாறுபடும்ல. அதனாலதான் பொது பலன் பொது பலன் எல்லா வீடியோ நான் சொல்லுவேன். நிறைய பேர் கமெண்ட்ஸ் எல்லாம் கொடுக்குறீங்க, அதனாலதான் சொல்றேன் உங்களுக்கு பொது பலன்லாம் பாருங்க. ஒருத்தர் லக்னாதிபதி ஆரம்பத்துல போய் கெட்டு போயிருக்குங்க, பிறந்ததுல இருந்து கஷ்டப்பட்டுட்டே இருப்பாரு. என்ன சொல்லுவாரு, நான் பிறந்ததை கஷ்டப்படுத்த நீங்க பலன் போட்டுட்டீங்கன்னா அவங்க கமெண்ட் நிறைய கொடுத்துட்டு தான் இருக்காரு. அதனால சொல்றேன், ஜாதகத்துல லக்னாதிபதி நல்லா இருக்கணும், அவ்வளவுதான். பிறப்பு ஜாதகத்துல அவ்வளவுதான். இப்ப கிரகங்கள் எங்க எங்க சஞ்சாரம் செய்யணும் பார்ப்போம். அதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். பொதுவா பாருங்க, உங்க ராசியிலே ராகு பகவானும் புதன் பகவானும் சஞ்சாரம் செய்வாங்க. அதாவது மீன ராசியில இரண்டாம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வாரு. அடுத்து ஏழாம் பாவத்துல கேது பகவான்கிற கிரகம் சஞ்சாரம் செய்யும். உங்களுக்கு 11ஆம் பாவத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்வார். 12ஆம் பாவத்துல பார்த்தோம்னா சூரிய பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான் சஞ்சாரம் செய்வாங்க. ஒரு சில நேரத்துக்கு அப்புறம் செவ்வாய் பகவான் கும்பராசிக்கு போயிடுவார். பொதுவாக உங்களுடைய ராசி அதிபதி நல்லா ஸ்ட்ராங் ஆயிட்டார், இது போதும் உங்களுக்கு. இவ்வளவு கிரகம் உங்களுக்கு 12ஆம் பாவத்துல இருந்தாலும் எல்லாமே பலம் தான் உங்களுக்கு. உங்களுடைய ராசி அதிபதி 2ஆம் பாவத்துல நல்லா ஸ்ட்ராங்கா உட்காந்துருக்காரு. நல்லா பாருங்க, ஒரு ராசியில யார் ராகு நிக்கிறார், ராகன் என்ன ஆசையை உண்டு பண்றாரு. அப்ப நிறைய ஏதாச்சும் ஒண்ணுக்கு ரெண்டா நம்ம பெருசா சாதிக்கணுங்கிற எண்ணங்கள் உங்க மைண்டுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும் பாருங்களேன். இதுதான் அந்த ராகு செய்வார். கொஞ்சம் கவனமா போகணும். ராகு என்ன அளவில்லாத ஒரு ஆசையை கொடுத்து ஒரு ஏமாற்றத்தை கொடுக்கிறார். அதனால பார்த்து இனிமே உங்களுக்கு குரு ஸ்ட்ராங் ஆயிட்டார், வருமானத்தை போய் உட்காந்துட்டார். இப்ப என்ன பண்ணுவாரு, தன லாபம் வருமானத்தை கொடுக்க போற சொல்லி காட்டுறாரு. அதாவது மீன ராசிக்காரர்களுக்கு வருமான இன்கம் நல்ல ஒரு அனுகூலமா வரப்போகுது, நீங்க எடுக்கக்கூடிய முயற்சியை வெற்றி பண்ணி கொடுக்க போறாரு அப்படின்னு சொல்லி காட்டுறாரு. அதாவது மீனராசி என்பவர்களுக்கு இனிமே எடுக்கக்கூடிய எல்லா காரியம் வெற்றி பண்ணி சூப்பரா உங்களுக்கு கிளிக் பண்ணி அழகா கொடுத்துருவாரு. இனிமே ஜெயிக்கலாம், எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் சரி. மீனராசிக்காரங்க ஜெயிக்க பிறந்தவங்க தான் இனிமே வரக்கூடிய எதிர்காலங்கள். ஏன்னா இவங்களுக்கு பாருங்க, குடும்பம், வருமானம், இன்கம் சரியாக இல்லை, குடும்பத்துல நண்பர்கள், பழக்க வழக்கம், கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள், இது எல்லாமே ஒரு சில தடைகளை நீங்க பார்த்திருப்பீங்க. இனிமே பார்க்க மாட்டீங்க. ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை இனிமே கிடைக்கும் மீனராசி என்பவர்கள்.
சூப்பரான ஒரு யோகத்தை கொடுத்துருவார் என்னை பொறுத்தவரையும். ஏன்னா நிறைய பேருக்கு பாருங்க, வேலை உத்தியோகம் இடமாற்றம் நிறைய வந்துருக்குங்க. வேலை திடீர்னு ராகு வந்துட்டாருன்னா வேலையை ஷிஃப்ட் பண்ண பார்ப்பாரு. வேலை, தொழில், மனைவியோட உடல்ல பிரச்சனை, கணவருடைய உடல்ல பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு தடைகள், தாமதங்கள், நண்பர்கள்ட்ட பிரச்சனை, கூட்டு தொழில பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு தடைகளை கொடுப்பாரு. இதுக்கு முன்னாடி ஏன் படிக்கக்கூடிய மாணவ கல்வியை தடை பண்ண வைப்பாரு. சில பேருக்கு ஜாதகத்துல தசாபதி சரியா இல்லைன்னா, ஏன்னா அவங்களுக்கு விரயசனி நடக்குது. அப்ப விரயசனி வரும்போது சனி பகவான் இருக்கிற இடத்த பொறுத்தா இங்க யோகமா அவயோகம்னு பார்க்கணும். ஏன்னா சனி பகவான் மாதிரி கெடுக்க முடியாது, சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது. சனி பகவான் கொடுக்கறத யாராலும் தடுக்க முடியாது, அந்த அளவுக்கு பலனை கொடுத்து போயிடுவார். சில பேர் சனி பகவான் வந்து பாவ கிரகம் அப்படிங்கிறாங்க. சனி பகவான் தான் இருக்கு நம்முடைய கர்மவினையை காட்டக்கூடிய கிரகம். அதனால சனி பகவானை வந்து பொதுவாக நல்ல கிரகமா தான் நம்ம கருதணும். ஏன்னா இந்த கிரகம் மாதிரி இந்த சனி பகவான் எல்லாம் எதுவுமே இயங்காதுங்க. அப்படிப்பட்ட கிரகம் தான் சனி பகவான். அப்போ உங்களுக்கு பாருங்க, என்னை பொறுத்தவரை இந்த ஏழரை சனி தாக்கங்கள் வந்தாலும் பெருசா பாதிப்பை கொடுக்க மாட்டார். இனிமேல் நிறைய நல்ல பலனை உங்களுக்கு கொடுப்பார், 100க்கு 100%. என்னை எடுத்தோன்னா நான் முதல் பலன் என்ன சொல்லுவேன், அதாவது இந்த மீனராசிக்கிறவங்களுக்கு தன லாபம், வருமானம், குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி கண்டிப்பா கிடைக்கும். ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ போறீங்க. ஒரு தைரிய குணம் உங்களுக்குள்ள வரும். இனிமே நம்ம எதிர்த்து நம்ம ஜெயிக்கலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் உங்களுக்குள்ள வரும். ஏன் வரும்? 12ஆம் பாவத்துல சுக்கிரன் செவ்வாய் இணையுதா? சுக்கிரனுடைய காலில் அந்த குரு நிற்கிறார். பொதுவாக 12ஆம் பாவத்துல போய் சுக்கிர பகவான் இருந்தாவே இங்க ஒரு பலம் தான். அவருடைய காலில் அந்த குரு நிற்கிறார். அப்ப தன லாபம் வருமானம் எப்படி இருக்கும்? சூப்பரா இருக்கும். ஒரு தைரிய குணம் மனசுக்குள்ள வரும். வீடு, வெளிநாடு, வெளியூர் நிறைய பேர் பண்ணலாம். வீடு கட்டுறவங்க கட்டலாம். மெயினா வீடு கட்டுறவங்க தைரியமா கட்டுங்க. இடமோ வீடோ பூமியோ வண்டியோ வாகனமோ உங்களுக்கு ஒரு செலவை கொடுக்கும். கண்டிப்பா அதை பண்ணிக்கோங்க. இதுல பணத்தை விரயம் பண்றது நல்லது. இல்லைன்னா உங்களுடைய உடம்பு சார்ந்த விஷயம் பார்க்கும்போது கணவன் மனைவிட்ட ஒரு மன அழுத்தத்தை கொண்டாந்து காட்டிக்கும், கூட்டு தொழில பிரச்சனை இருக்கும், உடம்பு பிரச்சனை, ஒரு மந்தமான தன்மையை கொடுத்துருவாரு. அப்ப வீடு கட்டுறவங்க, வண்டி வாங்க, வாகனம் வாங்க கண்டிப்பா வாங்கிக்கலாம். நல்ல ஒரு யோகம் கண்டிப்பா இருக்கு. ஏன்னா புதன் இங்க நிக்கிறார், அதனால சொல்றேன். எடுத்த முதல் பலனே வீடு இடம் தான். ஒரு சுப வரையில் வருது. பொருளாதாரம் பயங்கரமா இருக்கும். வருமான இன்கம் எதிர்பார்த்தவிட நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுத்துருவார். படிக்கக்கூடிய மாணவ மாணவி என்ன பண்ணுறது, கல்விக்கு நான் கேரண்டி. கல்விகள் கெட்டு போகாது. கல்விகள் நல்ல ஒரு அனுகூலமா இனிமே அமையும் உங்களுக்கு. புதன் உங்க ராசியில வந்து நீசமானாலும் அது நீச பங்கமாயிருமாரு ராகுவோட சேர்றதுனால. அதனால உங்களுக்கு படிப்பு கல்வியை நல்ல ஒரு அனுகூலமா அமைச்சு கூட தடை பண்ண மாட்டார். கொஞ்சம் நண்பர்கள் பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் மட்டும் கொஞ்சம் பார்த்து பழகுங்க. இது மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. கூட்டு தொழில் இதெல்லாம் கவனமா போறது நல்லது. திருமண பேச்சுகள் கொஞ்சம் கவனமாக பண்ணிக்கிறது நல்லது. இந்த காலகட்டம் மட்டும், மார்ச் மாசம் மட்டும் திருமணத்துல நண்பர்கள் பழக்க வழக்கத்துல இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக படிப்பது நல்லா அனுகூலத்தை கொடுத்துரும். குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைச்சிடும். எல்லாரும் திருமண வர தம்பதிகள்லாம் குழந்தை பாக்கியம் கண்டிப்பா உண்டு. தொழில நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். தொழிலை எதிர்பார்த்த லாபங்கள் கண்டிப்பா கிடைச்சிடும். நீங்க எதிர்பார்த்ததோட டாப்பா கொண்டாந்து கொடுப்பாரு. ஏன் தொழில உங்களுக்கு அனுகூலம் அமைச்சு கொடுப்பாருன்னா, உங்களுக்கு 10ஆம் வீட்டு யாருன்னா குரு.
ரெண்டாம் பாவத்துல இருக்கார். சுக்கிரனோட சாரத்துல நிற்கிறாரு. சுக்கிரன் வந்து தொழிற்கால அதிபதி லாபஸ்தான அதிபதி சேர்ந்து வேற இருக்காரு. அதனால இங்க தொழில் லாபங்கள் சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு வெற்றியை தொழில கொடுத்துருவார், லாபத்தை கொடுத்துருவாங்க. எங்கேயாச்சும் கொஞ்சம் பெருங்கொண்ட பணம் கொடுத்துருக்கேன், அந்த பணம் கண்டிப்பா கையில கண்டிப்பா கிடைக்கும். என்னை பொறுத்தவரையும் நீங்க எங்கே போய் கடன் லோன் கேட்டாலும் சரி, சாங்ஷன் கடன் லோன் இப்ப சாங்ஷன் ஆகும் உங்களுக்கு. கடன் உதவி உடனே வரும். ஏன்னா சூரியன் உங்க ஜாதகத்துக்கு ஒரு சிலத்துக்கு அப்புறம் வந்துடுறாரு, உங்க ராசிக்கு வர்றாரு, ஆறாம் வீட்டு அதிபதி வர்றாரு. அப்ப ஆறுங்கிற என்ன? வேலை, உத்தியோகம், கடன், நோய், எதிரி, பகை, இதெல்லாமே ஆறாம் பாவம் தான். அப்ப நிறைய பேர் கடன் உதவி, லோனு எல்லாமே கண்டிப்பா கிடைச்சாரு, சூப்பரா அமைச்சு கொடுத்துருவார். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை நல்ல வெற்றி. நிறைய பேர் வெளிநாடு போயிருப்பீங்க, இனிமே வெற்றியும் கொடுத்துருவார் உங்களுக்கு. வீடு தேடி விசா வந்துடும். அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க தைரியமா எழுதுங்க. உங்க ராசிக்கு சூரியன் வர்றதுனால வேலையை கொண்டாடுறாரு, நிரந்தரமான ஜாப்பை கொண்டாடுறாரு. வேலை மாற்றம் மாறலாம். வேற கம்பெனிக்கு நீங்க கொடுத்துருக்கீங்கன்னா அந்த ரிசீவ் கொடுத்தா கண்டிப்பா அதுவும் கிடைக்கும் உங்களுக்கு. அரசாங்க எக்ஸாம் எழுதுவோம் தைரியமா எழுதுங்க. அரசாங்க வேலை கண்டிப்பா உண்டு. அரசு ஊதியம் உங்களுக்கு வரும் கரெக்டா 15ஆம் தேதிக்கு அப்புறம். அரசாங்கம் மூலம் அனுகூலத்தை அமைச்சு. அரசியல்வாதிகள்லாம் பாருங்க, நல்ல ஒரு வெற்றியை தேடி வருது. அரசியல் எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டு. சகோதர சகோதரி உறவு சார்ந்த விஷயம் நல்ல ஒரு வெற்றியை கொடுத்துருவார். மூத்த சகோதர சகோதரி சார்ந்த விஷயம் அனுகூலத்தை கொடுத்துருவாரு. மருத்துவ செலவுமே கிடையாது. நல்ல ஒரு நன்மை, ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுப்பார். Share marketing business, commission business எல்லாமே லாபத்தை பார்ப்பீங்க. இனிமேல் உங்களுக்கு நல்ல வெற்றிகள் கிடைக்குது. பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்கும் பாருங்க நல்ல யோகங்கள் இனிமே சிறப்பாக அமைச்சு கொடுக்குறாரு. அதாவது மீனராசி என்பவர்களுக்கு இனிமே பாருங்க லாட்ரி யோகம் நம்ம மாதிரி நிறைய பேர் நம்ம ஜாதகம் பார்த்துட்டு அந்த யோகத்தை பத்தி பேசுங்க. கண்டிப்பா அந்த யோகங்கள் உங்களுக்கு வருது. 12ஆம் பாவத்துல இவ்வளவு கிரகம் இருக்கிறனால அந்த யோகத்தை அமைச்சு கொடுப்பார். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு கம்பேர் பண்ணிடுங்க. கண்டிப்பா துல்லியமா உங்களுக்கு அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவார். இப்ப நம்ம நட்சத்திர பலன் பார்த்துருவோம். முதல் நட்சத்திரம் அதாவது புரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம். இவங்க எப்போதுமே இந்த நட்சத்திரத்துல பிறந்தாவே பொறுமையான குணம் இருக்கும். புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க பொறுமையான குணம், தன்மையான குணம் இருக்கும். இதுலையுமே அனுசரிச்சு போவாங்க, அவசரப்பட மாட்டாங்க, முன்கோவத்தை காட்ட மாட்டாங்க. ஒரு தங்கமான குணம், தன்மையான குணம் புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பாங்க. புகழ், அந்தஸ்து, கௌரவத்தோட இருக்கக்கூடிய நபர்கள் இந்த நட்சத்திரக்காரங்க. இதுலையுமே நல்ல ஒரு எண்ணங்கள், நல்ல சிந்தனை மைண்டுக்குள்ள ஓடும். இனிமே பாருங்க, உங்களுடைய சிந்தனை எல்லாமே வருமானம், இன்கம், குடும்பம் தானே. இது எல்லாமே சிறப்பாக அமைச்சு கொடுக்குறாரு. இன்கம், வருமானம், வேலை, உத்தியோகம் எல்லாமே தொழில் சார்ந்த விஷயம் நல்லா அனுகூலமா அமைச்சு கொடுக்குறாரு. வேலை உத்தியோகம் கண்டிப்பா கிடைச்சிரும். தொழில் நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுத்துருவார். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். எந்த காரியம் எடுத்தாலும் இனிமே உங்க பக்கம் வெற்றியை அமைச்சு கொடுக்க போறார். உங்களுக்கு எடுக்கக்கூடிய காரியம் எல்லாமே உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி உங்க பக்கம் வருது. உங்களுக்கு படிப்பு கல்வி சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும். பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ஷேர் மார்க்கெட் பிசினஸ் பண்றவங்க, வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், யாராச்சும் பணம் கொடுத்தீங்க, அந்த பணம் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். இனிமேல் நண்பர்கள் பழக்க வழக்கம் நல்ல அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. கணவன் மனைவி ஒற்றுமை இனிமேல் சூப்பரா இருக்கும். இனிமே அந்த எந்த ஒரு மன வருத்தத்தையும் கொடுக்க மாட்டாங்க. ஒரு நிம்மதியான ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. கூட்டு தொழில் சூப்பரா இருக்கும். இனிமே எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றியா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இதுலையுமே எப்போதுமே தொழில், வேலை, உத்தியோகம், பிசினஸ் இதை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய நபர்கள் உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இவங்க என்னன்னா ஏழரை சனியை கண்டு ரொம்ப பயந்து போனவங்க இவங்க ஒரு ஆள் தான். நிறைய பேருக்கு ஏழரை சனி ஒரு சில பலவீனத்தை கொடுத்துருக்கோம், இனிமே கொடுக்காது. ஒரு மிகப்பெரிய அனுகூலத்தை இனிமே அமைச்சு கொடுத்துருவார். வெற்றி, உங்களுக்கு படிப்பு, கல்வி எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாடு வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கும். வீடு வாங்குறவங்க, இடம் வாங்குற, பூமி வாங்குற யோகம் உங்களுக்கு வருது. இதுல வந்து நீங்க விரைய செலவு நிறைய பண்ணிக்கணும். இடம் பூமியில பண்ணிக்கணும். எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியை அமைச்சு கொடுக்குறாரு. தொழில நல்ல லாபங்கள் உண்டு. தொழில் சார்ந்த விஷயத்துல உத்தியோகத்துல இடத்த மாத்தலாம். படிப்பு கல்வி நல்லபடியா வரும். திருமண பேச்சுகள் பேசலாம். கொஞ்சம் கவனம் தேவை இந்த நேரத்துல மட்டும். மற்றபடி பார்த்தா எல்லாமே வெற்றியை அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அதாவது ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இதுலயுமே புத்திசாலி குணம் இருக்கும். இதுலயுமே அனுசரிச்சு போறது, புத்திசாலித்தனமா குணம், இவை எல்லாமே உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். இனிமே உங்க அறிவுக்கேற்ற சிந்தனை கண்டிப்பா அனுகூலமா அமைச்சு கொடுப்பார். கமிஷன் பிசினஸ் எல்லாமே சூப்பரா இருக்கும். ஷேர் மார்க்கெட்டிங், அதாவது பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், கல்வி நிறுவனம் வச்சு நடத்தக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாமே நல்லா இருக்கும். கமிஷன் பிசினஸ் எந்த பிசினஸ் இருந்தாலும் சரி, ரியல் எஸ்டேட் பிசினஸா இருக்கட்டும், எல்லாமே நல்ல ஒரு வெற்றியை அமைச்சு கொடுக்குறாரு. எந்த காரியம் எடுத்தாலும் சரி, ஆயில் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு அற்புதமான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு வருது. இனி வரக்கூடிய எதிர்காலம் நான் சொல்றேன். திருமண வாழ்க்கை சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். தன லாபங்கள் பயங்கரமா இருக்கும். நீங்க நினைச்ச காரியம், ஒரு விஷயத்த நினைச்சீங்க, அந்த காரியம் உங்களுக்கு சித்தி ஆகும். இனி வரக்கூடிய எதிர்காலங்கள் உங்களுக்கு அதுவும் இந்த ரேவதியில பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. இடம், பூமி, இது மாதிரி நிறைய விரைய செலவு பண்ணிக்கோங்க. ஒரு நட்சத்திரத்துக்கு கொஞ்சம் நீசமானாலும் கொஞ்சம் பார்த்துக்கணும். அதாவது இந்த காலகட்டத்துல மட்டும் வீடு, இடம், பூமி, கணவன் மனைவி இது கொஞ்சம் ஒரு மன வருத்தம் காட்டுவார். உடல் சம்பந்தப்பட்ட ஒரு பலவீனத்தை கொண்டு வந்து காட்டுவார். ஆனா மற்றபடி எந்த ஒரு தடையும் கொடுக்க மாட்டார். ஜாதகத்துல தசாபத்தி நல்லா இருந்தா போதும். நண்பர்கள் பழக்க வழக்கம், வீடு, இடம் ஒரு விரைய செலவு கொண்டு வந்து காட்டுவார். வரக்கூடிய மார்ச் மாத பலன் மீனராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.